Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. நல்ல பஞ்சு போல் சாஃப்டாக நெய் அப்பம், நம்ம இனிப்பு பணியாரம்னு கூட சொல்லலாங்க. இந்த ஆடிப்பெருக்குக்கு நெய்யப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவு, ஒரு கால் கிலோ இருக்குங்க பச்சரிசி, மாவு பச்சரிசி நான் எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற விடலாங்க. இப்போ நல்லா ஊறின பச்சரிசியை ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. பச்சரிசி நல்லா ஊறணும். இதே நீங்கள் சாப்பாடு பச்சரிசியாக இருந்தால் இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துட்டோம். இப்போ ஒரு கப்பு, ஒரு அரை முடி பெரிய தேங்காவாக இருந்தால் அரை முடி, சின்ன தேங்காய் இருந்தால் ஒரு தேங்காய், அதை நல்லா பொடியாக கட் பண்ணி திருவி எடுத்துக்கலாம். அதோட ஒரு சின்ன துண்டு சுக்கு, அதையும் ஒன்றா ஒன்று ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஆறு ஏலக்காய், அதையும் ஒன்றா சேர்த்து இப்படி திருவி எடுத்து வச்சுக்கலாம். இதோட நம்ம ஊறின அரிசியையும் தண்ணி இல்லாமல் இந்த தேங்காவோட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு இருக்கணும். ஏன்னா இதுக்கு அடுத்து நம்ம ஒன் பை ஒன்னாக சேர்க்கும் போது ரொம்ப தண்ணி இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதில் இப்போ நம்ம அரிசி எடுத்த அதே அளவு ஒரு டம்ளரில் வெல்லம், நான் மணல் இல்லாத வெல்லமாக இருக்கிறதுனால அப்படியே சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதோட நல்ல கனிஞ்ச வாழைப்பழம், நான் இப்போ என் நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வாழைப்பழம்னாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் நல்லா பழுத்து இருக்கணும். அதுவும் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நேந்திரம் பழம், ஒரு பெரிய வாழைப்பழம் ஒன்று போதும். அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாங்க. அதோட ஒரு அரை டம்ளர் தண்ணி. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ கையில் எடுத்து பார்த்திங்கன்னா ரவை எப்படி குருணை அந்த மாதிரி அந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு. அப்போ தான் நம்ம ஊற்றி எடுக்கும்போது நல்லா உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், லேயர் லேயராக வரும். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸ் இல்லாமல் ரவை பதத்துக்கு இருக்கணும். இப்போ இந்த மாவை நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோங்க. ஏன்னா இப்போ வடிகட்டி எடுக்கிறதுனால நம்ம அந்த சுக்கு ஏலக்காய்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த திப்பி திப்பியெல்லாம் இல்லாமல் இருக்கும். வாயில் எதுவும் நம்ம சாப்பிடும்போது எதுவும் மாட்டாது. ஒரு வீட்டில் எல்லோரும் சொல்லுவாங்க, இதெல்லாம் போடாமல் செய்ய முடியாதா அப்படின்லாம் கேட்பாங்க. நம்ம இந்த மாதிரி வடிகட்டி கொஞ்சம் வேலை தான் நமக்கு. இப்போ கடைசியாக கொஞ்சம் ஒரு ட கால் டம்ளர் தண்ணியும் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக நம்ம அந்த இது வடிச்சுக்கலாம். நல்ல பெரிய ஹோல் இருக்கிற மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இன்னும் வடித்து எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப மெலிசான ஜல்லடையில் போட்டுறாதீங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த சுக்கு ஏலக்காவோட அந்த இது அப்படியே வந்துருச்சு தனியாக. ஸோ நம்ம பணியாரம் அந்த அப்பம் ஊற்றி சாப்பிடும்போது வாயில் எதுவுமே மாட்டாது.
இப்போ இதில் ஒரு துளி அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதையும் ஒன்றா சேர்த்துட்டு மாவோட கலந்து விட்டுருங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா ஒரு மூணு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இது வந்து புளிக்காது, அந்த மாவு வந்து கொஞ்சம் நல்லா பொங்கி வரும். இப்போ பாருங்கள், கலரே கொஞ்சம் லேசாக சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ திருப்பி மிக்ஸ் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் இறுகுன மாதிரி இருக்கும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியே நமக்கு கரெக்டாக இருக்குங்க ஊற்றி எடுக்கிறதுக்கு. இதுக்கு மேலே தண்ணியும் சேர்க்க வேண்டாம். இப்போது பணியார சட்டியை அடுப்பில் வச்சுட்டு நல்லா காஞ்ச உடனே நெய் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க நெய்யிலே தான் நம்ம ஊற்றி எடுக்க போகிறோம். இதுதான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் சேர்க்குறத விட நெய்யில் ஊற்றி எடுக்கிறது தான் வந்து இந்த அப்பத்துக்கு ரொம்ப சுவையை கூட்டி கொடுக்கும். அதனால் கொஞ்சம் நெய் சேர்த்துக்காங்க. இப்போ இந்த ஒரு தடவை ஊற்றுற நெய்யிலே வந்து நீங்கள் ஒரு மூணு நாலு தடவை நம்ம ஊற்றி எடுத்துடலாம். நல்ல நெய் சூடேறினதும் அடுப்பை வந்து நல்லா குறைச்சிக்கோங்க. மீடியமில் வச்சுட்டு ஒவ்வொரு குழியிலையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன கரண்டி வச்சு மாவை எடுத்து ஊற்றுங்க. நல்லா செவந்து ஓரமெல்லாம் நல்லா செவந்து வரணுங்க. அது வரைக்கும் வேகட்டும். ஏற்றி விட்டோம்னா உள்ளே வந்து நடுவில் வேகாது. அதனால் நல்லா நெய் காஞ்ச பிறகு ஸ்டவ்வை இறக்கி விட்டுட்டு ஒவ்வொரு குழியிலையாக மெதுவாக ஊற்றுங்க. இப்போ நம்ம மொதல் ஊற்றின மாவை அப்படி அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே செவந்துக்கிட்டே வரும். ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சிறுகனியோ இல்லை இப்போ பணியாரத்துக்குன்னு ஒரு சின்ன இதெல்லாம் குச்சி மாதிரியே விற்கிறாங்க நான்ஸ்டிக் கட்டையில், அதை யூஸ் பண்ணி கூட திருப்பிக்கலாம். மெதுவாக ஒன்று ஒன்றா அப்படி திருப்பி விட்டு நல்லா செவந்த பிறகு இப்படி எடுத்துடலாங்க. இப்போ இந்த மீதி இருக்கிற நெய்யிலேயே அடுத்தடுத்து நம்ம மாவை சேர்த்து அப்பத்தை ஊற்றி எடுத்துடலாங்க. இதை நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம், மறுநாள் வரைக்கும் கெட்டு போகாது. ரொம்ப ருசியாக இருக்கும். இது நம்ம பண்டிகை நாள் மட்டும் இல்லை, நமக்கு வீட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னா கூட சட்டுன்னு இதை செஞ்சு கொடுத்துர்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் அப்பம் வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.